நைட்டில் என்னோடய பெட்டை வாக் கூட்டிகிட்டு போகும்போது எதர்ச்சியாக கண்ணில் பட்டது தான் இந்த பாம்பு. அமைதியாக ஸ்ட்ரீட் லைட் வெளிச்சத்தில் பூச்சிங்களை சாப்பிட்றதுக்காக வந்த பாம்பு எங்களை பார்த்து பயந்து போயிட்டுருக்கு. இந்த பாம்பு மேலே இருக்கிற லைன் பேட்டர்ன்ஸ் வச்சு இதை கட்டுவிரியன்னு நிறைய பேர் நினச்சிட்றாங்க. ஆனால் இது கட்டுவிரியன் கிடையாது. இதோட பேர் Banded Kukri. தமிழில் எண்ணெய் பனையன் அல்லது பட்டை ஓலை பாம்புன்னு சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க நஞ்சற்ற ஆபத்து விளைவிக்காத பாம்பு. அது மட்டும் இல்லாமல் மோஸ்ட்லி இது பயந்த சுபாவம் உடையது. ஈவன் தண்ணி பாம்பு கூட நம்மளை பார்த்தா சீரும். ஆனால் இது வந்து பயந்து ஓட தான் பார்க்கும். குட்டி குட்டி பூச்சிங்களை மட்டுமே உணவாக சாப்பிட்டு வாழக்கூடிய பாம்பு இது. தயவு செஞ்சு இந்த பாம்பை யாரும் பார்த்தா அடிச்சிடாதீங்க. இந்த பாம்புன்னு இல்லை, எந்த பாம்பையுமே அடிக்க வேண்டாம். விஷப்பாம்பு இருந்தால் கூட யாராவது ரெஸ்கியூவர்ஸை கூப்பிட்டு அவங்கள வந்து பிடிச்சிட்டு போக சொல்லிடுங்க. உங்கள் ஊரில் இந்த பாம்புக்கு வேறு எதுவும் பேர் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் முக்கியமாக நைட்டில் வாக்லாம் போகிறீங்கன்னா லைட் இல்லாமல் போகாதீங்க. இதே நேரத்தில் தான் விஷப்பாம்புங்களும் நடமாடும்.